ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா ஆர்டிஃபிஷியல் வூம்ப், அதாவது செயற்கை கர்ப்பப்பை. இது ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ தான் இருக்கும், மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான மெடிக்கல் டாக்ஸ் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் இன்னொரு ஃபாலோ பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஜேபிஎஸ் ஹால்டன்ங்கிறவர் தான் இந்த ஆர்டிஃபிஷியல் வூம்ப் செயற்கை கர்ப்பப்பையை வந்து உருவாக்குனார். எப்போனா 1993லேருந்து 1990 வரை ரிசர்ச் பண்ணி 1990ல் தான் இதை ஃபுல்லாக மேக் பண்ணாங்க. இந்த ரிசர்ச் எப்போ ஃபஸ்ட்டு எக்ஸிக்யூட் பண்ணுறாங்கன்னா 2017 சில்ட்ரன் ஸ்கூல் ஆஃப் பிலாடெல்பியான்ற இடத்துல வந்து ஒரு சின்ன ஆட்டுக்குட்டியை வச்சு இந்த ரிசர்ச் பண்ணுறாங்க. இந்த ஆர்டிஃபிஷியல் வூம்குள்ளே வச்சு இந்த ஆட்டுக்குட்டியை வளர்க்குறப்ப நல்ல ஒரு க்ரோத் இருந்துச்சு, ரெஸ்பிரேஷனும் இருந்துச்சு, அதாவது மூச்சு விடுற திறனும் இருந்துச்சு, நல்ல வளர்ச்சி இருந்துச்சு. ரெண்டாவது என்னன்னா ப்ரீமேச்சூர் பேபியில் இதை யூஸ் பண்ணி பார்த்தாங்க. அதாவது குறமாச குழந்தைங்கள்னு சொல்லுவோம்ல, அவங்கள இந்த ஆர்டிஃபிஷியல் வூம்குள்ளே வச்சு வளர்க்குறப்ப நல்ல ஒரு க்ரோத் இருந்துச்சு, ரெஸ்பிரேஷனும் இவங்களுக்கும் இருந்துச்சு. இதோட முக்கியமான நோக்கமே என்னென்னா, அதாவது இவங்களோட கர்ப்பப்பை ரொம்ப வீக் ஆயிடுச்சு, இவங்களால குழந்தைய சுமக்கவே முடியாதுன்ற நிலமை வரும் தாய்மார்களுக்கு வந்து இந்த ஆர்டிஃபிஷியல் வூம்ப் வந்து ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும். ரெண்டாவது என்னென்னா, அதாவது ப்ரீமெச்சூர் பேபி பிறக்கிறப்ப அவங்கள வந்து நல்ல கேர் எடுத்து பார்த்துக்கணும். அதுக்கு இந்த ஆர்டிஃபிஷியல் வூம்ப் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறக்காம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு உங்கள் ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கு தெரிஞ்சுக்கிட்டோம். பார்க்கலாம், பாய்.